Praise the Lord. இந்த அற்புதமான ஆறாம் மாதத்திலே முதல் நாளிலே தேவன் நம்முடைய சபைக்காக கொடுத்த வாக்குத்தத்தம் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டு வசனத்தின் இரண்டாம் வசனத்தினுடைய மையப்பகுதி, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும் என்று சொல்லப்பட்ட வார்த்தை. நிச்சயமாகவே இந்த மாதத்திலே உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அவைகள் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நிச்சயமாக அது நிறைவேறியே தீரும் என்பதில் எவ்வித சந்தேகமுமே இல்லை. ஏனென்று சொன்னால் அவர் வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவர். அவருடைய வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு யாரெல்லாம் பயணிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்விலே தேவ வல்லமையை அதிகமாய் அவர்களால் உணர முடியும். தேவனிடத்திலிருந்து ஒத்தாசையை அவர்கள் பெற்று வாழ்கிறதை அவர்களால் காண முடியும். ஆகவே இந்த மாதத்திலே தேவன் அற்புதமாய் கொடுத்திருக்கிற அந்த வேத வாக்கியத்தின் வாக்கு தத்தங்களாக அவைகளை நாம் பிடித்து கொண்டு நாம் கடந்து செல்வோம். எனக்கு ஒத்தாசை வரும், பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினதான கர்த்தரிடத்திலிருந்தே எனக்கு ஒத்தாசை வரும் என்றபடி இந்த மாதத்திலே தேவன் உங்கள் வாழ்க்கையிலே அடைப்பட்ட, தடைப்பட்ட, தடுக்க முடியாத ஒரு காரியமாக உங்கள் வாழ்க்கையிலே அணை திறக்கப்பட்டது போல தேவனுடைய ஆசீர்வாத ஈவுகள், நன்மைகள், சுகம், பலன், ஆரோக்கியம், சௌக்கியம், செழிப்பு, ஆசீர்வாதம், நன்மை எல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே தேவனிடத்திலிருந்து அது இறங்கி வருகிறதா இருக்கிறது. ஆகவே இந்த நாளிலே இந்த வாக்குத்தத்த வசனங்களை நீங்கள் அநேக முறை படித்திருக்கலாம், கேட்டிருக்கலாம், கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த வார்த்தை உங்கள் வாழ்விலே இப்பொழுது நிறைவேறப் போகிறது என்பதற்காக தேவனுக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே இந்த வார்த்தை இந்த மாதத்திலே நான் திட்டமாய் சொல்லுகிறேன், தீர்க்கமாய் சொல்லுகிறேன், தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், அவரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை கடந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் அனுபவியுங்கள். தேவனுடைய சமூகத்தில் அகமகிழ்ந்து களி கூறுங்கள். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான இந்த நாளிலும் இந்த வாக்கு தத்தத்தின்படி என் ஜனங்களையும் எங்களையும் நீர் ஆண்டவரே வானத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி எங்களை நீர் இந்த மாதம் முழுவதும் ஆண்டவரே நீர் வழிநடத்த போகிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன்.
இந்த மாதத்திலே பிறந்த நாளையும் திருமண நாளையும் காண்கிற பிள்ளைகள் மேலே தேவனுடைய கிருபையும் தேவனுடைய சமாதானமும் சந்தோஷமும் ஆண்டவரே என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, தொழில் செய்கிறவர்கள், வியாபாரம் செய்கிறவர்கள், வேலையிலே ஆண்டவரே அப்பா கடந்து போகிறவர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். வயோதிபர்கள், இளைஞர்கள், ஆண்டவரே சிறு பிள்ளைகள், ஆண்டவரே ஊழியக்காரர்கள், ஊழியம் செய்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் நீர் ஆசீர்வதியும். சபையின் மந்தைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த மாதத்திற்குரிய சகல ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆசீர்வாத நன்மைகளை கொடுத்து நடத்துங்க. கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.